ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ் அண்ட் மாஸ்டர்ஸ். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தியானம் அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு மெயினா பார்க்க போறோம் மாஸ்டர்ஸ். ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்துட்டு எல்லா இடங்கள்லயுமே தியானம் இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா மைண்ட், நம்மளுடைய மனம் வந்துட்டு வெளி உலகங்களை போயிட்டு இருக்கும்போது நிறைய விஷயங்கள் விஷயங்களை கேட்டு கேட்டுட்டு இருக்கிறோம் மாஸ்டர்ஸ். அதில் நம்ம எதை சரியா எடுத்துக்கணும்? ஸோ நம்ம வந்துட்டு இந்த தியானம் அப்படிங்கிறத இம்பார்ட்டன்ஸை நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஒரு வெர்ஜின் ஆஸ்திரேலியா அப்படிங்கிற ஒரு விமான நிறுவனம், ஆஹ் அதுக்கப்புறம் ஸ்மைலிங் மைண்ட் அப்படிங்கிற என்ஜிஓ நிறுவனம், இது ரெண்டும் சேர்ந்து ஒரு புதிய முயற்சி ஒண்ணு பண்ணாங்க. என்ன அப்படின்னா ஆஹ் விமானங்கள்ல தியானம், அதாவது ஆஹ் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்ல நிறைய நேரம் தியானத்துல பயணம் செய்யறவங்க இருக்காங்க இருக்காங்க இல்லையா? அந்த தியானத்துல பயணம் செய்யும் போது அவங்களுக்கு தியானத்தை சொல்லி கொடுக்கறது. ஏன் அப்படின்னா அந்த பயணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு சில பேருக்கு ஆஹ் அந்த பயணம் வந்துட்டு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அந்த பயணத்துல மயக்கம் ஏற்படும், இல்லைன்னா வந்துட்டு அங்க பலவித பயங்கள் வரும். சோ இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்காகவும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மன கவலைகள் போகிறதுக்காகவும் இந்த ஒரு முயற்சியை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது வந்துட்டு அவங்க வாழ்க்கையை கூட மேம்படுத்தும். ஆகையால இது ஒரு புதிய முயற்சி எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த நிறுவனங்கள் வந்துட்டு என்ன பண்ணுதுன்னா அந்த விமானத்துல பயணம் செய்தவங்களுக்கு இந்த தியானத்தை சொல்லி கொடுத்தது. அவங்கள அவங்கள பார்த்து அந்த விமான நிறுவனத்தை பார்த்து இன்னைக்கு நிறைய விமானங்கள்ல கூட இந்த தியானத்தை சொல்லி கொடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இந்த தியானம் இவ்வளவு இம்பார்ட்டண்டா எல்லாருமே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஆஹ் ரொம்ப சிம்பிளா அவங்க செய்யணும். அவங்களுடைய வாழ்க்கை, நம்ம சொல்வோம் கடவுள் இருக்கா இல்லையா, மறுபிறவி இருக்கா இல்லையா, இதெல்லாம் ஆஹ் நம்ம தெரிஞ்சுக்கணுமா, ஆன்மானா என்ன, இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஆனாலும் அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நாம வாழற இந்த வாழ்க்கைய வந்துட்டு சந்தோஷமா வாழணும், முழுமையா வாழணும், மன திருப்தியோட வாழணும். ஆனாலும் நம்ம வாழ்க்கையில நிறைய எக்ஸாம்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும், எப்பயுமே இருக்கும் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம். எதுக்கு அப்படின்னா நீங்க அப்பதான் உங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம் அப்படின்னா ஆஹ் டென்த்ல இருக்கோம்னா நம்மளுக்கு டென்த் எக்ஸாம் எழுதணும், பிளஸ் ஒன்ல இருக்கிறோம்னா பிளஸ் ஒன் எக்ஸாம் எழுதிதான் ஆகணும். இல்ல இல்ல நான் எழுத மாட்டேன் அப்படின்னா நீங்க திரும்ப அதே கிளாஸ்லயே இருக்கணும். சோ நமக்கு வர்ற பிரச்சனைகள் ஆகட்டும், ஆஹ் எதுவா இருந்தாலும் சரி, என்ன அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு எக்ஸாம், அதுக்கு அடுத்த நிலைக்கு நாம போறதுக்கான ஒரு எக்ஸாம் அது. சோ நாம அதை கடந்துதான் போகணும், வந்துட்டு கடந்தே ஆகணும். இது கடந்தாதான் நீங்க அடுத்த நிலைக்கு போக முடியும் அப்படிங்கிறதுக்காக. எது அடுத்த நிலை அப்படின்னா உங்க மனசுல ஏற்படும் ஆஹ் விபரீதமான எண்ணங்கள், அதாவது நே எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஆஹ் எதை செய்யறதுக்கும் ஒரு ஆஹ் சோம்பேறித்தனம் இருக்கும், இல்ல பயம் இருக்கும். இப்படி எத்தனையோ விஷயங்கள் நமக்குள்ள இருக்கு இல்லையா? அந்த சந்தோஷத்தை குறைக்கிற விஷயங்கள், அது எல்லாத்துல இருந்தும் நாம வெளியே வர்றதுக்கு தான் இது நாம செய்யணும். இந்த தியானம் அப்படிங்கிறது செய்யணும். நிறைய அமைப்புகள் அவங்க வந்துட்டு அவங்க மெத்தட்ல வந்துட்டு அவங்க மெத்தட்ல வந்துட்டு அவங்க தியானத்தை சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. சோ அதில் வந்துட்டு இன்னைக்கு நாம வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த பேச போறோம். என்ன தெரியுமா மாஸ்டர்ஸ்? நாம வந்துட்டு இந்த தியானத்தின் மூலமா நோயை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நாம சொல்லிட்டே இருக்கிறோம். அதுக்காக ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸை நாம சொல்ல போறோம் மாஸ்டர்ஸ். என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு நான் கூட ரொம்ப அசந்து போயிட்டேன். இப்படி கூட அனுபவங்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாம கேட்கிறோம். நிச்சயமா நான் வந்துட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆஹ் அவங்கள நேரா பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அவங்க சொன்ன அனுபவங்கள் கூட அவ்வளவு உற்சாகமா இருந்தது எங்களுக்கு வந்துட்டு. என்ன அப்படின்னா, அவங்களுடைய பெயர் வந்துட்டு கிரிஜா. அவங்க வந்துட்டு ஆந்திரா விசாகப்பட்டினத்துல இருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஏஜ் வந்துட்டு அறுபத்தஞ்சு. அவங்க டூ தௌசண்ட் டுவெல்ல வந்துட்டு இந்த தியானத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு யோகால இருந்திருக்காங்க. ஸோ யோகால இருந்ததால பாடி வந்துட்டு ஃபிட்னஸ்ல இருந்தது, அதாவது நல்லா இருந்தது, பாடி வந்துட்டு நல்லா இருந்தது, ஆரோக்கியமா இருந்தது. ஆனா எதிர்பாராத விதமா என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் அவங்க பண்ணிட்டு இருந்ததுல லாஸ் ஆயிருக்கு. லாஸ் ஆனதால அவங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் வந்திருக்கு, அதாவது மன அழுத்தம் அதிகமாயிருக்கு, அவங்களுக்குள்ள டென்ஷன் அதிகமாகி அதுக்கப்புறமா அவங்களுக்கு சுகர் வந்திருக்கு. சுகர் வந்ததுக்கு அப்புறமா ஹார்ட்ல ப்ராப்ளம் ஆகி அதுக்காக இருக்காங்க. இது ரெண்டுமே தியானத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு நடந்தது. ஆனா அதுக்கப்புறமா தியானம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி இந்த Anapanasati Meditation அவங்க தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இது கத்துக்கிட்டதுக்கு அப்புறமா ஆஹ் ஒர்க் அதாவது தியானம் குரூப் மெடிடேஷன்லாம் அட்டன் பண்றது அப்படி செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அவங்க பசங்க வந்துட்டு ஃபாரின்ல இருக்கிறதால ஒரு ஆறு மாசம் அங்க, ஒரு ஆறு மாசம் இங்கன்னு சொல்லிட்டு அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஒரு முறை அந்த ஃபாரின்ல போய் இருக்கும்போது ஆஹ் இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் நாம தான் வந்துட்டு Meditation பண்றோம் இல்லையா, சோ நாம இந்த அலோபதி மெடி மெடிசனை விட்டுட்டு வேற ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இந்த சுகருக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பண்ணிட்டு மெடிசன் எல்லாம் குறைச்சதால சுகர் அதிகமாயிருக்கு. சுகர் அதிகமானதால பிபி அதிகமாயிருக்கு. ரெண்டும் அதிகமானதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு பக்கவாதம், நமக்கு பெராலிசிஸ் தெரியும் இல்லையா, அது வந்துட்டு இருக்கு. அவங்க வந்துட்டு ஃபாரின்ல இருக்கும்போது இது வந்ததால என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் நைட் வந்திருக்கு. மறுநாள் காலையில எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க அவங்கள. ஆனா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்த உடனே ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ளார வந்திருந்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி செய்திருக்கலாம். ஆனா வந்துட்டு ஆஹ் நேரம் அதிகமாயிடுச்சு இல்லையா, ஒரு நைன் டேஸ் வந்துட்டு எங்க ஆஹ் நம்ம பார்வைக்கு வச்சு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க வந்துட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நைன் டேஸ் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க. இருந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா வீட்டுக்கு வரும்போது எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்க கை கால்கள் வந்துட்டு உணர்வுகள் வந்துட்டு நிறையவே குறைஞ்சிருச்சு. ஆஹ் கண்கள் வந்துட்டு மங்கலா தெரிய ஆரம்பிச்சிருச்சு அவங்களுக்கு வந்துட்டு. அந்த நிலையில தான் அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ என்ன, அங்க இருக்கிறவங்க பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அந்த பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் வந்துட்டு அங்க இருக்கிறவங்க வந்துட்டு இங்க நமக்கு இவங்களே வந்துட்டு செஞ்சு விடுவாங்க இல்லையா. ஆனா அங்க ஃபாரின்ல வந்துட்டு அவங்க சஜெக்ஷன் பண்ணுவாங்களாம், இவங்க தான் அதை செஞ்சுக்கணும், இல்ல குடும்ப உறுப்பினர்கள் ஹெல்பிங்ல செஞ்சு செய்யணுமா அந்த பிசியோதெரப்பி எல்லாம். சோ அப்படி வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்க படுத்துட்டு தான் இருப்பாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்துட்டு வலது பக்கம் வந்துட்டு அவங்களுக்கு அந்த ஆஹ் பெராலிசிஸ் ஆயிருக்கு. சோ அவங்களுடைய எக்ஸசைஸ் எங்க இருந்ததுன்னா இடது பக்கம் சொல்லி கொடுத்தாங்களாம். இடது பக்கம் செய்யணும் செய்யணும் அதாவது கால் கைகளை அசைக்கணும். ஆனா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு இல்ல மாஸ்டர்ஸ். ஆனா இந்த எக்ஸசைஸ வந்துட்டு அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, அவங்க பெட்டுக்கு பக்கத்துல ஒரு மிரர் வைக்க சொன்னாங்களாம். மிரர் வச்சுட்டு நீங்க வந்துட்டு இந்த கா கை கால்களை அசைச்சிட்டே இருங்க அப்படின்ட்டு. மிரர்ல நாம பார்க்கும்போது எப்படி தெரியும் மாஸ்டர்ஸ், அது நமக்கு நம்ம இடதுக்க இடது கால் அசைச்சிட்டு இருந்தாலும் மிரரை பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, வலது கை வலது கால் அசைகிற மாதிரி தெரியும். நீங்க பார்த்திருப்பீங்க, அது வந்துட்டு வலது பக்கம் இருக்கா இப்படி அசைச்ச அப்புறம் நமக்கு வந்துட்டு இடது பக்கம் தெரியற மாதிரி மாறி தெரியும் இல்லையா. அப்படி வந்துட்டு அவங்களுக்கு தெரியுமா. இவங்க இந்த எக்ஸசைஸ் செய்யும் போதெல்லாம் அவங்களுடைய மனசுல என்ன தோணும் அப்படின்னா, நம்ம நம்மளுடைய வலது கை வலது கால் அசைச்சிட்டு இருக்கு அசைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல தோணும் போது கம்பல்சரி இது மிரர் முன்னாடி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க செய்ய செய்ய என்னாச்சு அப்படின்னா, அவங்க மைண்ட்ல வந்துட்டு வலது கால் வலது கை அசையுது அப்படிங்கிறத அவங்க பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அது அவங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவாகுது. அப்படி பதிவாகும் போது மெது மெதுவா அவங்க அந்த நோயிலிருந்து குணமாகறாங்க. அந்த அங்க இருந்த அத்தனை நாட்களும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பெட்லயே இருந்ததால Meditation, அதுக்கப்புறமா லூயிஸ் எல்ஹே அவங்களுடைய அஃபர்மேஷன்ஸ் அதை வந்துட்டு நிறைய வந்துட்டு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறது, தியானம் பண்றது, ஆஹ் கிளாஸஸ் ஏதாவது கேட்க முடிஞ்சா கேட்கறது, இப்படி அவங்களுடைய அத்தனை நாட்களையுமே வந்துட்டு இதுலயே அவங்க கழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா நாற்பது நாள் கழிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் குணமாகிட்டாங்க. செவன்டி பர்சன்ட் குணமாகினது அப்புறமா அவங்க இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டாங்க. இங்க திரும்பி வந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க செவன்டி பர்சன்ட் குணமாகி நடந்தாலும் கூட அவங்களுக்கு கால் அடி எடுத்து வைக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு அஞ்சு கிலோ வெயிட்ட கால் மேல வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா. அதுக்கப்புறம் கைகளை அசைக்கிறதோ தூக்குறதோ கூட அவ்வளவு கஷ்டமா இருக்குமா. இருந்தாலும் அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் மட்டும்தானே இருந்தாங்க வீட்டுல. ஆகையால என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய கணவர், அவருடைய கணவருக்கு கூட வந்துட்டு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது. சோ அவரை கவனிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு, நான் அவரை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நோய் மேல கவனம் வைக்காம தன்னை வந்துட்டு நிறைய வேலைகளை ஈடுபடுத்திக்கிட்டாங்களாம். அப்படி அவங்க பார்த்துக்கும் போது கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு அப்புறமா அவங்களுடைய ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த கொரோனா பீரியட்ல ஜூம்ல வந்துட்டு நிறைய குரூப் Meditation நடந்துட்டு இருந்தது. எல்லா குரூப் மெடிடேஷன்லயும் அவங்க கலந்துக்குவாங்களாம். ஒவ்வொரு குரூப் Meditation, ஒவ்வொரு சஜ்ஜன சாங்கத்தியம், எங்க எது நடந்தாலும் அதுல ஜாயின் ஆயிட்டு அவங்களுடைய நேரத்தை முழுக்க முழுக்க அதுலயே வச்சாங்களாம். அப்படி அவங்க இருக்கும்போது அவங்களுக்கே தெரியாம அந்த கை கால் ரெண்டுமே குணமாயிடுச்சாம். அவங்களுக்கு அந்த பெராலிசிஸோட எந்த ஒரு தாக்கமும் இல்லாம நல்லா குணமாயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இமயமலையோட ட்ரெக்கிங் எல்லாம் போயிருக்காங்க அவங்க வந்துட்டு. அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு நல்லா குணமானாங்க. குணமானவங்க வந்துட்டு இன்னொரு விஷயத்த கூட பண்ணணும் மாஸ்டர்ஸ். நாம எதுல இவ்வளவு சந்தோஷத்தை அனுபவிச்சோம். நோய் அப்படிங்கிறது எவ்வளவு கொடுமையான விஷயம் மாஸ்டர்ஸ். இருக்கிறதுலயே வந்துட்டு ஒரு நோய் நமக்கு வந்ததுன்னா அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல வந்துட்டு நம்ம மனசுல வந்துட்டு நிறைய யோசனைகள் இருக்கும். ஆஹ் எப்படி நம்ம செய்யறது, நம்ம குடும்பத்தை எப்படி நடத்துறது, நம்மளுடைய வருமானம் எப்படி, நம்மளுடைய நோய் எப்படி குணமாக்கிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனம் நிறைய சிந்தனைகள் இருக்கும். அந்த நேரத்துல நம்ம ஃபேமிலியில இருக்கிறவங்க யாராவது ஏதாவது பேசுனா கூட அவங்க நம்மள ஏதாவது பேசுறாங்களா, ஓ நம்மள அவங்க பாரமா நினைக்கிறாங்களா, நாம அவங்களுக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி நினைக்கலன்னா கூட நம்ம மனசு அப்படி நினைக்க தோணும். சோ மனசுல வந்துட்டு நிறைய சிந்தனைகள் வந்துரும். உண்மையிலேயே மாஸ்டர்ஸ், நீங்க நோய் வந்ததுக்கு அப்புறமா தியானத்தை தேடாதீங்க, அது உங்களால செய்யறது ரொம்ப கடினமான வேலை. ஆனா நோய் வர்றதுக்கு முன்னாடியே இப்போ நாம நல்லா இருக்கும் போதே ஒரு பத்து நிமிஷமாவது, நம்ம வயசு எவ்வளவோ அவ்வளவு நேரம் நாம தியானம் செய்யணும். உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நான் இங்க இருக்கிற இந்த முப்பத்தி ஆறு மாஸ்டர்ஸ்க்காக கிடையாது, பிஎம்சில பாக்குற நேயர்களுக்காக மட்டும் கிடையாது, உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே சொல்றேன். உங்க நேரத்துல இருபத்தி நாலு மணி நேரத்துல ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் பிப்டீன் மினிட்ஸ் நீங்க வந்துட்டு தினமும் உங்க மூச்சை கவனிக்கிறது செய்யறதன் மூலமா எத்தனையோ பிரச்சனைகள் வரும்போது உங்களால சீக்கிரமா வெளியே வர முடியும். அந்த எண்ணங்களை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். எண்ணங்கள் தான் மாஸ்டர் நமக்கு ரொம்ப ரொம்ப நம்ம எனர்ஜியை குறைச்சிடும். உங்க நோய்கள் இருக்கும்போது உங்க எனர்ஜி குறைய குறைய நோய் அதிகமாகிட்டே இருக்கும். அப்ப தியானம் அப்படிங்கிறது உங்களால நிச்சயமா பண்ணவே முடியாது.
சோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி இப்பவே நாம தியானத்தை பழகுனா மட்டும்தான் நமக்கு வரும் நேரங்கள்ல வந்துட்டு நாம அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவும். சோ அவங்க வந்துட்டு தியானம் கத்துக்கிட்டாங்க இல்லையா, அவங்க சாரி தியானம் செஞ்சு நோயிலிருந்து குணமாகிட்டாங்க. குணமான அவங்க அவங்க செஞ்சிருக்கிற அந்த சேவை அப்படிங்கிறத நாம பாராட்டணும் நிச்சயமா. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு சேவை செய்யணும். எப்பயுமே நாம கத்துக்கிட்டா வந்துட்டு அதை ஓகே எனக்கு குணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைலண்டா இருந்தோம் அப்படின்னா திரும்ப நமக்கு எக்ஸாம் வரும் இல்லையா, எல்லாருக்குமே எக்ஸாம் உண்டு இல்லையா. அந்த எக்ஸாம் டைம்ல நம்மளால பாஸ் பண்ண முடியாது மாஸ்டர்ஸ். ஏன்னா நாம கத்துக்கிட்டதை நாலு பேருக்கு கத்துக் கொடுக்கணும், அது அவங்களுக்கு கூட மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அவ அவங்களுடைய சோல் வந்துட்டு டெவலப் ஆகணும் வந்துட்டு. சோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வேலைகளை நாம செய்யணும். இங்க வந்துட்டு அவங்க கத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, பத்ரி சாரோடைய ஒரு ஆஹ் தாட் என்ன இருக்கு அப்படின்னா வெஜிடேரியன். சோ அதில் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா சம்மா ஜீவா, அதாவது சரியான வாழ்க்கை முறை அப்படிங்கிற ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டு அதை நான் ஃபாலோ அதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அமைப்புக்கு ஆஹ் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க வந்துட்டு. அதனுடைய அமைப்புல என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னா, ஆஹ் இங்க கோஸ்டல் ஏரியா இருக்கு இல்லையா, இப்ப நமக்கு இந்த கோஸ்டல் கடலோர பகுதிகள் இருப்பாங்க இல்லையா ஜனங்க வந்துட்டு, அது போல ஆந்திரால ஸ்ரீகாகுளம், மசிலிப்பட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு கோஸ்டல் ஏரியா இருக்கு. அந்த ஏரியால இருக்கிற மக்களுக்கு சரியான வாழ்க்கை முறை எது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போயிருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் மாஸ்டர்ஸ். ஏன்னா மீன் தான் அவங்களுடைய ஆதாரமே. ஆனா மீனை வந்துட்டு பிடிக்க கூடாது, அதை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க யாராவது கேட்பாங்களா? நிச்சயமா கேட்க மாட்டாங்க. நம்மளதான் விரட்டியே வெளியே அனுப்புவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஏரியால போயிட்டு இவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சு ஆஹ் மெத்தட்ஸ் ஆஃப், அதாவது ஆஹ் நம்ம வாழறதுக்கு எதெல்லாம் அவசியமானது, பணம் சம்பாதிக்கணும் முதல்ல வந்துட்டு. சோ அதுக்கு வேற வழி என்ன இருக்கு அப்படின்னா டெய்லரிங் கத்து கொடுத்துருக்காங்க அங்க இருக்கிற ஜனங்களுக்கு, இங்கிலீஷ் பேச கத்து கொடுத்துருக்காங்க, கம்ப்யூட்டர் கத்து கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு ஆஹ் பியூட்டிஷியன், இந்த கோர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி அந்த கோர்ஸ்ல வந்துட்டு நிறைய பேரு கத்து கொடுக்க வச்சு கத்து செஞ்சு அந்த ஃபிஷிங் அந்த தொழில இருந்தே அவங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க மாஸ்டர்ஸ். இதுதான் மாஸ்டர்ஸ் நாம செய்யறது அப்படிங்கிறது. ஏன்னா எதையும் நடத்த முடியாது அப்படின்னு நாம நினைக்கிறோமோ அந்த இடங்கள்ல வந்துட்டு இருக்கிற ஜனங்களை கூட நாம வெளியே கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக தான் நாம வந்துட்டு கத்துக்கிற தியானத்தை வந்துட்டு நல்லா பயிற்சி செய்யணும். அதன் மூலமா நம்மளை நாம குணப்படுத்திக்கிறதோட இல்லாம இன்னைக்கு வந்துட்டு ஒரு இருநூறு பேர் மாறி இருக்காங்களாம் அங்க ஃபிஷஸ் வந்துட்டு. அது எவ்வளவு பெரிய விஷயம். இருநூறு பேர் மாறி இருக்காங்கன்னா இருநூறு குடும்பங்கள் மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். எதிர்காலத்துல இன்னும் எவ்வளவோ பேர் அது மாறத்துக்கு காரணமா இருக்கும் இல்லையா. இப்படிப்பட்ட சேவைகள் நாம செய்யணும். கத்துக்கிட்ட தியானம் பத்ரி சார் கொடுத்த ஞானம் இது வந்துட்டு. அப்படிப்பட்ட ஞானத்துல நம்ம வந்துட்டு நிச்சயமா ஒர்க் பண்ணணும். உங்களால முடிஞ்ச சேவைகளை செய்தே ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்திக்கு ஒரு வழி எது? நீங்க முக்தியை நோக்கி நாம பயணம் செய்யறோம், என்லைட்மெண்ட் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தியானத்தை செய்யறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களும் எல்லா விலங்குகளும் வந்துட்டு உண்மையான ஆன்மீக ஞானத்தை அடையணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான சேவையா இருக்கும். அதை நோக்கிய சேவைகள் நாம செய்யும் போது இன்னும் அதிகமான எனர்ஜியோட நாம இருக்கலாம். அவங்களுடைய வயசு அறுபத்தஞ்சு, அவங்க ட்ரெக்கிங் போறாங்க. இந்த வயசுல அவங்க எத்தனை லாங்குவேஜஸ் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா சான்ஸ்கிரிட், ஹிந்தி, ஆஹ் இங்கிலீஷு, ஜெர்மனி, இவ்வளவு லாங்குவேஜஸ் கத்துட்டு இருக்காங்க இப்போ. அது மட்டும் இல்லாம மியூசிக் கத்துக்கிறாங்க. இது எல்லாம் ஏன் கத்துக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணலாம். தியானம் மட்டும் போதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் டேப்லெட் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல வந்துட்டு என்ன அப்படின்னா, இப்படி நோயில இருந்து குணமானவங்களையும் நாங்க பாக்குறோம். அங்க வந்துட்டு நிறைய நோயில இருக்கிறவங்களையும் பாக்குறோம். அவங்க எப்படி அதுல இருந்து வெளியே கொண்டு வரணும், அதனால அவங்க எவ்வளவு எஃபெக்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு தோணும் ஒரே விஷயம் என்னன்னா, எவ்வளவு கொடுமை நிஜமாவே இந்த உலகத்துல இருக்கு, அதுல இருந்து எல்லாருமே வெளியே வரணும் அப்படின்றது ஆஹ் மனசுக்குள்ள அவ்வளவு ஆழமா பதியும் வந்துட்டு. சோ அந்த நேரத்துல வந்துட்டு நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டிங் வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்ம இப்போ சும்மா இருக்கிற நேரத்துல கத்துக்கிற லாங்குவேஜஸ் ஆகட்டும், பாடல்கள் ஆகட்டும், நம்ம சொல்வோம் இங்க இருக்கிற ஆஹ் நம்ம சித்தர்கள் பாடி இருக்கிற பாட்டு, ஔவையார் பாடி இருக்கிறது, திருவள்ளுவர் சொல்லியிருக்கிற எல்லாத்தையுமே நீங்க படிங்க படிங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதெல்லாம் படிக்கும்போது உச்சரிக்கும் போது உங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு எனர்ஜி டெவலப் ஆகும் அப்படிங்கிறதுக்காக, ஞானமும் வளரும், உங்களுக்குள்ள இருக்கிற எனர்ஜி அதிகமாகுங்கிறதுக்காக. சோ இதையெல்லாம் நம்ம செய்ய செய்ய நோய்கள் வரும்போதோ பிரச்சனைகள் வரும்போதோ நம்மளுடைய எக்ஸாம் டைம் எல்லாத்துலயுமே நம்ம ஈஸியா பாஸ் பண்ணிட்டே வந்துட முடியும். அப்படி நாம வந்துட்டு நம்மள மாத்திக்கணும். அதுக்கு இப்ப நமக்கு இருக்கிற இந்த நேரத்தை வந்துட்டு நிச்சயமா உபயோகப்படுத்தணும் மாஸ்டர்ஸ். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். இருக்கும் இந்த நேரத்திலேயே வந்துட்டு நீங்க தியானத்தை கண்டிப்பா தினமும் செய்யுங்க. Thank you masters.